வணக்கம், நாங்கள் CLF வழக்கமான கூட்டத்தில் ஒரு பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தோம். பரிவர்த்தனை பொத்தானை கிளிக் செய்வோம். இங்கே நாம் ரசீது உள்ளீட்டை செய்துள்ளோம். இப்போது நாம் கட்டண உள்ளீட்டை செய்வோம். பணம் செலுத்துவதில் எங்களுக்கு 4 விருப்பங்கள் உள்ளன. முதலாவது புதிய கடன் வழங்கல். நீங்கள் புதிய கடனை வழங்குகிறீர்கள் என்றால் நீங்கள் இங்கே உள்ளிட வேண்டும். கடன்களை திருப்பிச் செலுத்துதல். நீங்கள் CLF அல்லது வேறு ஏதேனும் இருந்து வாடகை எடுத்து அதை திருப்பிச் செலுத்த வேண்டியிருந்தால் அதை இங்கே உள்ளிடலாம். நிதி வழங்கல். நீங்கள் CLF இலிருந்து நிதியை வழங்க விரும்பினால் இங்கே நிதியை வழங்கலாம். நீங்கள் இங்கே மற்ற கட்டணங்களை செய்யலாம். புதிய கடன் வழங்கலை கிளிக் செய்வோம். இங்கே நீங்கள் கிளிக் செய்தவுடன் நீங்கள் சுய உதவிக்குழு, VO, CLF அல்லது பிற PG அல்லது பா குழுவிற்கு பணம் செலுத்த விரும்புகிறீர்களா என்பதை 4 விருப்பங்களை காண்பீர்கள். இங்கே கால கடன் கோரிக்கையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். எனவே கடனுக்கு மட்டுமே வழங்கப்படும். அபிமான் கிராம் சங்கத்தின் நான் இங்கே காணலாம். நாங்கள் கிளிக் செய்தவுடன் தேவை இங்கே தோன்றத் தொடங்கியது. நாங்கள் பட்டுவாடா என்பதை கிளிக் செய்வோம். தேவை ரூபாய் 5 லட்சம். நாங்கள் ஏற்கனவே நிதி ஆதாரத்தை தேர்ந்தெடுத்துள்ளோம். நிதி ஆதாரத்தை ரூபாய் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமில்லை. 5 லட்சம் எங்கள் கணக்கில் தொகை உள்ளது. எனவே நாம் ரூபாய் 5 லட்சம். கடன் வழங்கப்பட்ட தேதி. இந்த கடன் எப்போது வழங்கப்பட்டது? இந்த கடனை நாங்கள் ஏப்ரல் 30 அன்று செலுத்திவிட்டோம். கடன் அமலுக்கு வரும் தேதி. இது ஏப்ரல் 30 முதல் அமலுக்கு வரும். அது கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஆடிட்டோரியம் மாதங்கள் கிடைத்தால் நீங்கள் அவற்றை உள்ளிடுவீர்கள், இல்லையெனில் அவற்றை விட்டுவிடுவீர்கள். அமி தொடக்க தேதி ஏப்ரல் 30 அன்று ஐ எடுப்போம். நிலையான முதன்மை அடிப்படையிலானதை தேர்ந்தெடுக்கவும். எங்கள் அமி வகை நிலையான முதன்மை அடிப்படையிலானதாக இருக்கும். வட்டி விகிதம் 6% இருக்கும். பதவிக்கால மாதங்களில் உள்ளது. அடுத்து அதை செய்வோம். இங்கே நீங்கள் 3 விருப்பங்களை காணலாம்: பணம் செலுத்துதல், திட்டமிடுபவர் மற்றும் பணம் செலுத்துதல். ஜெனரேட் ஷெட்யூலரை கிளிக் செய்வதன் மூலம் ஷெட்யூலர் உருவாக்கப்படும். நாம் பணம் செலுத்துதலை கிளிக் செய்தால் பணம் செலுத்த முடியும். கீழே போகலாம். இங்கே அடுத்த பக்கத்தில் நாம் பணம் செலுத்துவோம். நாங்கள் காசோலை மூலம் பணம் செலுத்துகிறோம். காசோலை எண், காசோலை வழங்கப்பட்ட தேதி 30ஆம் தேதி காசோலை வழங்கப்பட்டது. எந்த வங்கியில் பற்று வைக்கப்படும் தொகை மற்றும் விவரங்களை கொடுத்து விவரங்களை சேமிப்பீர்கள். எங்கள் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. நன்றி.